தம்பி சுபாஷ், காலையிலே பேப்பர் எடுத்தா ஏதாவது நல்ல செய்தி இருக்குதாப்பா? சே, இந்தப்பா நீ படிப்பா. சதீஷ, ரெண்டு டீ போடுப்பா.
அண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே கொலை, கொள்ளை, கஞ்சா, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, ஆக்சிடென்ட், இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் தானே பேப்பர்ல வருது.
சொல்லுப்பா. ஆ, அதுதான்.
ஒரு நல்ல செய்தியே கிடையாது அந்த பேப்பர்ல. அண்ணே, நாடு எங்க போகுதுன்னே தெரியலண்ணே.
ஆ, ஏன்டா நாடு எங்க போகுதுன்னு சொல்லி தெரியலங்கிற. திமுக செல்லுன்னு அதிமுக ஓட்டு போட்டோம், அதிமுக செல்லுன்னு திமுக ஓட்டு போட்டோம். ஆனா மாத்தி மாத்தி அவங்க தான் மாறி மாறி வரான ஒழிய நாடு ஒன்றும் மாறலப்பா.
அண்ணே, இலவசம்னு சொல்றாங்கல்ல, விலைவாசியை பூரா ஏத்தி நம்ம பணத்தை நம்மளுக்கே இலவசம்னு கொடுக்குறாங்க.
ஆ, ஆமா, ஆ,
அதை மக்கள் நம்பிட்டு இருக்காங்க.
அது எவனுக்கு தெரியுது. ஆ,
ஆனா வேற நல்ல ஒரு தலைமை வரணும்னாக்க புதுசா யாராவது ஒருத்தர் மாறினாதான் நாடு மாறும். அண்ணன் வரல மாறாதுண்ணே.
உண்மைதான். இது வேற ஒருத்தர் யாரோ வந்தா தான் நாடு ஒரு மாற்றமா அமையும்.
ஐயா வணக்கம். நம்ம திருச்சியில நாம் தமிழர் கட்சி வருகின்ற பிப்ரவரி 21ஆம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு வச்சிருக்கோம். கண்டிப்பா குடும்பத்தோட எல்லாரும் வந்துருங்க.
ஏப்பா, திருச்சியில மாநாடுங்கிற பேப்பர்ல வரல, டிவியில செய்தியில சொல்லல, சின்ன பசங்க பேப்பரை தூக்கிக்கிட்டு அலையுறீங்க. உங்களுக்கு ஒரு வேலையில போய் வேலை இருந்தா போய் வேலையை பாருங்க போங்க. ஆமாப்பா.
15 ஆண்டு கால உழைப்பையும் இந்த எதிர்கால பிள்ளைகளின் கனவையும் நம்பிக்கையும் ஒரு நொடியில கசக்கி தூக்கி போட்டீங்களே. ஒவ்வொரு தேர்தலையும் இந்த ஊடகமும் மக்களும் எங்களை கசக்கி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நிமிடம் நேரம் ஒதுக்கி நாங்க என்ன சொல்றோங்கிறத ஒரு முறையாவது கேட்டிருக்கீங்களா? ஒரு தடவை எங்க மாநாட்டுக்கு வாங்க.
உங்க மாநாட்டுக்கு தானே, உங்க கட்சி மாநாட்டுக்கு உங்க கட்சிக்காரரை கூட்டி போங்கப்பா.
ஆமா
எங்கிட்டயாப்பா தொந்தரவு பண்றீங்க?
ஐயா, இது வந்து கட்சி மாநாடு அல்ல, மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களுக்கான மாநாடு.
ஆ, சரி. ஆ ஆ,
இது உங்களை மாதிரியான மக்களுக்கான மாநாடு. கட்டாயம் நீங்க தான் அதுல கலந்துக்கணும்.
மாநாட்டுக்கு வான்னு கூப்பிடுறீங்க, வந்தாக்க பிரியாணி வாங்கி தருவீங்களா? கோட்டர் கிடைக்குமா? காசு கொடுப்பீங்களா?
இப்படிதான் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு கேட்க வந்தா 500 1000 நம்ம வாங்கிட்டு ஓட்டு போட்டனாலதான் இங்க எதுவுமே மாறல. மாறணும் அப்படின்னா முதல்ல நாம மாறணும். இந்த எதிர்கால பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து திருச்சியில மாநாடு வச்சிருக்காரு. அந்த மாநாட்டுல வந்து கலந்துக்கிட்டு என்ன பேசுறாரு அப்படிங்கிறத கேட்டுட்டு அப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க யாருக்கு வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு. உண்மையான மாற்றம் திருச்சியில இருந்து ஆரம்பிக்குது. எல்லாரும் வந்து தவறாம கலந்துக்குங்க.
சொல்லுண்ணா.
சின்ன பசங்க எல்லாம் தீவிரமா கூப்பிடுறாங்களே.
சரிண்ணே, இந்த ஒரு முறை போய் நம்ம பார்ப்போண்ணே, மாநாட்டு கலந்துக்குவோம், என்னன்னு தான் தெரிஞ்சுக்கிட்டு வருவோம். பாத்துக்கலாம், கண்டிப்பா நாங்களும் வரோம்ப்பா.
நாங்களும் வர்றோம்ப்பா உங்க மாநாட்டுக்கு.
சரிங்க, கட்டாயம் கட்டாயம்.
கண்டிப்பா.